மே 22, 2025. இன்றைய வேத வசனம் சகரியா 4:6. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகின்றார். Today's Bible verse Zechariah 4:6. Not by might, not by power, but by my spirit, says the Lord of hosts. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, அப்பா, ஆவியில எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் நிரப்பி அப்பா எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. இன்றைக்கு கூட அநேக ஜனங்களுக்கு எல்லா காரியங்களும் இருக்கலாம், அவங்களுக்கு பணம் இருக்கலாம், பலன் ஆள் பலன் இருக்கலாம், அப்போ ஐஸ்வர்யங்கள் நிறைந்து இருக்கலாம். ஆனாலும் அவங்களால ஒன்று செய்ய முடியாது தகப்பனே. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆவி எங்களிடத்துல இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக. இன்றைக்கு கூட அநேக சகோதரிகள், சகோதரர்கள், வாலிப பிள்ளைகள், இன்னும் பெரியோர் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் அவர்களுடைய காரியம் ஒன்றுமே வாய்க்காத. நமக்கு எல்லாம் இருக்குது, எல்லா பலனும் இருக்குது, ஆனால் நம்மளால் எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் யோசித்து கொண்டு நீங்கள் இருக்கலாம். நமக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு, துக்கத்தோடு, வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் நம்மளோடு இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. ஆவியானவர் எப்பொழுது இறங்குவீராக என் தகப்பனை, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜாம் கர்த்தாவே. அன்று கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்பா நீர் அநேக காரியங்களை கொடுத்தீர், ஆசீர்வதித்தீர், எல்லா காரியத்திலையும் ஆசீர்வதித்தீர். ஆனால் என்னுடைய பிரசன்னம் உங்களோட இருக்காது. ஏன்னா நீங்கள் தவறு செய்தீங்க, பாவத்தில் விழுந்துட்டீங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் என்னுடைய பிரசன்னம் இருக்காதுன்னு சொன்னது போல் ஆவியானவர் இன்றைக்கு கூட அநேக ஜனங்களுக்கு நீர் அனைத்தையும் அநேக காரியங்கள் இருந்தோம், ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு பலவீனம். ஆவியானவரை எப்பொழுது இறங்குவீராஜா. ஆவியானவரை இறங்க என் தகப்பனை, உம்முடைய ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க என் தகப்பனை. அப்பா, அவர்கள் என்ன எதனால் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் இன்றைக்கு கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியில நிரம்பி ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க என் தகப்பனை, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீர் என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. அநேக ஜனங்கள் அவர்களுக்கு எல்லாம் இருந்தோம், எங்களால் என்ன காரியம் செஞ்சாலும் அந்த காரியத்தில் ஒரு வெற்றி கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் இன்றைக்கு கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு உங்களுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க செய்வார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்னும் அநேக ஜனங்கள் அப்பா வீடு கட்ட எங்களுக்கு பலன் இல்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் இருக்கலாம். இன்றைக்கு ஆவியில் ஜெபிச்சிங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் வழி நடத்துவார். உங்கள் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஆவியானவரே இப்பொழுது இறங்க ராஜா. ஒவ்வொருவரை துதிங்க, ஜெபிங்க. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியில நிரம்புங்க. ஆவியில நிரம்பி ஜெபிச்சிங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். புது வழியை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே நன்றி தகப்பனே. இன்றைக்கு கூட என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றதே. ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அவர்களுக்கு இருக்கும் அப்பா எல்லா பலம் என்னுடைய அவங்களுக்கு எல்லா பலனும் இருந்தாலும், எல்லா பலமே இருந்தாலும், ஆவியானவரே இருந்தாலும் எங்களால் ஒன்றுமே முடியலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையோடு கூட இன்றைக்கு ஜெபித்து கொண்டிருக்கலாம். என் தகப்பனை இன்றைக்கு கூட அவர்கள் ஒவ்வொரு மேலேயும் உம்முடைய ஆவியை நிரப்பி ஊற்றி அப்பா அவர்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அநேக பேர் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு உங்களை பலனால முடியாதது இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியினால் உங்களுடைய காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவரே உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அப்பா அவர்களுடைய எல்லா பலவீனத்தை அப்பா உம்முடைய ஆவியினால எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.